உங்கள் சாமி பெரியவங்கன்னு சொன்னீங்களே, அவர்கிட்ட இதை கேளுங்க, அவர் இருக்காரா இல்லையா?
ம். மகரிஷியுடைய கடைசி காலம் வரைக்கும் அவர் வந்து இந்த ஒரு இத தான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கதா ஞாபகம் இருக்கு.
யார் எந்த ஒரு எண்ணத்தில் தான் நாம் மட்டும் எப்போதும் துரியாதத்தில் இருக்க பழகணும். தவறிட்டாலும் அது மீட்டுக்கொள்ளும்.
துரியாதீத நிலையில சொன்னா அந்த ஈகோ இருக்காது. ஈகோ இல்லாம கரைஞ்சு போய் இறைநிலையா இருந்து சொல்லும்போது அவங்களுக்கு வேண்டிய தானாவே போயிடுங்கிறத அதை செய்து காமிச்சிருக்கு.
நீங்கள் தவம் செய்கிறீங்கன்னா வாழ்த்தணும், வாழ்த்துறீங்கன்னா தான் தவம் செய்கிறீங்கன்ட்டார் ஒரு தடவை.
ஒரு பிரச்சனையோட வராங்க. வரும்போது என்ன மாதிரி அவங்க கிட்ட அணுகுவாங்க maharishi?
எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அவர்கள் விட்டதே. தன்னை நாடி வந்து கேட்குறவங்களுக்கு பிரபஞ்ச ரகசியம் அனைத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
எந்த ஒரு மக்களுடைய அந்த எண்ணத்தையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு.
நம்ம மன்ற அன்பர் ஒருத்தர் கப்பலில் வேலை செஞ்சிருந்தார்.
ம்ஹ்ம்.
ரொம்ப அக்கறையாக வருவாங்க. அந்த 6 மாத விடுப்பு 3 மாத விடுப்பில் வரும்போது மன்றத்துக்கு வருவாங்க. அவங்க குடும்பத்தவருக்கு அதில் ஈடுபாடு கிடையாது. அவர் ஒரு முறை வர்றது காணோம். அப்போ என்னன்னு விசாரிக்கும் போது பார்த்தா அவங்க கப்பலில் போன போது கப்பலை மூழ்கிறது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேங்க. அவங்களுக்கு செய்தியெல்லாம் வந்துடுது. ஆனாலும் அவங்க வீட்டில் நம்பலை. உங்கள் சாமி பெரியவங்கன்னு சொன்னீங்களே, அவர்கிட்ட இதை கேளுங்க, அவர் இருக்காரா இல்லையா?
ம்.
அப்போ அவர்கிட்ட அந்த ஃபோட்டோவை கேட்டார். இப்போ ஃபோட்டோவை பார்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் போயிட்டு வாங்க.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு அவர் வந்து நேரில் ஜலசமாதி ஆகிட்டார் அப்படின்னு. எப்படி நடந்திருக்க முடியும், எப்படி இவங்க பார்த்து கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னு தனியாக இருந்திருக்காங்க. அதை சொல்கிறாங்கன்னா எப்படி அது நடந்திருக்க முடியும்? ஆனபோது ஒன்றும் இல்லை, எல்லாம் துரியாதீனம் தான், சக்திகளமாக மாறுறது.
ம்.
அவங்க போயிட்ட பிறகு அந்த வார்த்தையை சொல்கிறார். சக்திகளமாக மாறி அந்த துகளாக மாற நினைக்கும் போது அகக்காட்சியாக எல்லாத்தையும் அதுவே சொல்லும் அப்படின்னு எளிமையாக சொல்கிறாங்க. நம்ம கேட்கல.
அதுவானால் அதுவே சொல்லும்ங்கிறதுக்கு அவரே உதாரணம்.
அப்போ அந்த உள் ரகசியங்கள்லாம் வரும்போது பிரபஞ்ச ரகசியம் அனைத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சொன்னது எவ்வளோ உண்மையான உண்மை பாருங்கள்.
ம்.
ஆமாம். அதனால் அவன் மருத்துவ ஆலோசனை சொல்கிறது, வேறு சிக்கலுக்கு சொல்கிறது, அதே மாதிரி விசாரிக்கிறாங்க. நம்ம தலைவர் ஆணையராமையா பற்றி ஒரு முறை பல காலத்துக்கு பிறகு அங்கே திருவான்மியூரில் இருக்கும்போது விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க அவங்களுக்கு. இப்போ ஆரம்பத்தில் அவங்க திருமணம் செய்தது விருப்ப திருமணமாக நடந்தது. அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. எப்படி இருக்கார் இப்போது?
<laughs>
வாழ்க வளமுடன்றாங்க. இப்போ ஒவ்வொருத்தையும் நினப்பு வச்சுங்க. அது மாதிரி நம்ம மனுஷன் நாராயணன் ஒருத்தர் வருவார்.
சரி.
அவர் maharishi கூடவே இருந்து வேலையெல்லாம் செஞ்சவருக்கு வேண்டியதை ஆரம்ப காலத்தில் அவங்க வரும்போது கூடவே போவார். சென்னையிலே இருப்பார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தாங்க. ரொம்ப டிவோஷன், ஏழை குடும்பம்.
ம்.
maharishi அவர்கிட்ட பழகிறதுலாம் பார்த்தா அவருக்கு படிப்பறிவு கம்மி, பழக்கம் கம்மின்ற மாதிரி. ஆனால் அவருடைய ஒரு அன்பு சாமிஜி கிட்ட என்ன சொல்கிறாங்க, அணுக்க தொண்டராக அவர் மாதிரி செஞ்சிருக்க முடியாது. அந்த துணி துவைச்சு கூட போட்டான்னு கூடவே போனது, கூடவே இருந்து அவருக்கு உதவி செஞ்சது, அதெல்லாம் இயல்பாக கிடச்சிதுங்க என்றார்.
ம். ஸோ அந்த அளவுக்கு maharishi.
அப்போ கேட்பார், பெருசாக அவங்க வளர்ந்துட்டாங்க, நிறைய பேர் வர ஆரம்பிச்சு. ஆனால் நாராயணன் எப்படி இருக்கான்?
ஸோ எந்த நிலை போனாலும் வந்து அது மாறாம அந்த ஒவ்வொருத்தரையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்கள
எப்படிங்க சாமி இது முடியுதுன்னா, ஒரு முறை பெற்ற அனுபவம் உயிருள்ளவரை நினைக்கும்.
ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
அது சொல்கிறாரு, மரத்தில் எத்தனை பறவைங்க வந்து உட்காருதுங்க, அது அது கூட்டில் போய் உட்காருது பாருங்க, நமக்கு அடையாளம் தெரியாது, அதுங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சு உட்காருது.
ம்.
அந்த மாதிரி யார் யாரெல்லாம் என்னோட பழகுறாங்கன்றது எனக்கு தெரியாதா? யார் வந்திருக்கீங்க, என்ன இருக்கீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ நினச்சிக்கிட்டே இருந்தாரான்னு இல்லை, அந்தந்த நேரத்தில் டியூன் ஆகிக்கிறது.
அந்த உதாரணமும் பாருங்க.
அவங்கள பற்றி ரெக்கார்ட்ஸ் பூரா
ம். எடுத்துக்கிறது.
ஆச்சரியமாக இருக்கு. நமக்கெல்லாம் ஞாபக சக்தின்னா என்னன்ற மாதிரி இருக்குது.
துறவு நிலைன்னு சொன்னத வந்து இந்த இடத்துலயும் அவர் வந்து எப்படி அதை வந்து செய்ய முடியுங்கிறது காமிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
அதில் அவங்களுடைய அந்த டியூன் ஆகிறது, அந்த தெரியாத நிலை இருக்கிறேன்னு சொன்னாங்க பாரு, அதுதான் அந்த வேலையை செஞ்சுருக்கணும். அது நமக்கும் அப்பப்போ ஏதாவது செய்தியை சொல்லிக்கிட்டு இயல்பாக இருங்க. வயசு பிள்ளைங்கள்லாம் ஃப்ரீயாக இருக்கணும்.
ம். ஓஹோ!
எப்போதும் இதே தவத்தை பற்றியே நினைக்கக்கூடாது.
ஓ!
குடும்பத்தை கவனிக்கணும். சினிமாவுக்கு போங்க, ஆமாம் சினிமாவுக்கு போயிட்டு வாங்க.
பிராக்டிகல். ம். ஓஹோ!
ஆமாம், நல்ல படமெல்லாம் நகைச்சுவையாக இருந்தால் போய் பாருங்கள்.
ம்.
நான் கூட ஒரு தடவை வரேன்னாரு. கிரேசி பாய்ஸ்ன்னு ஒன்று வந்தது திருவான்மியூரில் இருக்கும்போது, அதுக்கு சாமிஜி வந்திருந்தாங்க.
ஓ! வாழ்க வளமுடன். ம்ஹ்ம். அப்படியா?
ஆமாம், அதனால்
ம். ஸோ சகஜமா வந்து எல்லா இடத்துக்கும் போகணும், வரணும்.
ஆமாம், நாம் தான் ஒரு மதிப்பு மரியாதை பயம்ன்ற மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
அவங்க அதெல்லாம் போக்கிட்டு ஆழியாரில் இருந்தபோது கூட சரி, எங்கே வரவே மாட்டீங்க, உங்களுக்காக தான் நான் காத்துன்னுக்கிறேன், எப்போ வருவீங்கன்னு.
ம்.
நீங்கள் மட்டும் வர வேண்டியதுதான். இல்லைங்க சாமி, உங்களை தொந்தரவு என்ன, எனக்கு வேற உங்களை பார்க்கணுன்னு தான் நான் உட்காந்துக்கிறேங்க.
அந்த உள்ள ஆமாம்மா.
அவ்வளோ ஒரு அன்பு அதுல.
அப்போ ஏன் வரல? நம்ம கூச்சத்தை போக்குறாங்க,
ம்.
கிளம்பும்போது சொல்லிட்டு போங்க அப்படின்னாரு.
<laughs>
அப்போ இதெல்லாம் யார் சொல்லுவாங்க? வழக்கமாக நமக்கு அப்பா அம்மாக்கிட்ட சொல்லிட்டு போகிறதுன்றதுலாம் இருக்கும்.
ஒரு அப்பா.
அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் தான் இருக்கும்.
ம்.
அவங்க ஒரு தந்தையாரை போல் அருள் தந்தைன்றது பின்னால் வச்ச பேர், நாம் வச்சது. ஆனால் அவங்க அந்த அருள் தந்தை என்ற மாதிரியே தான் ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்காங்கன்றது தான் திரும்பி பார்க்கும்போது தெரியுது. இது நமக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான் இருந்தாங்க. யார் யாருக்கு என்ன அளவில் அவங்க அவங்களுடைய நிலைமைக்கு தகுந்த மாதிரி உட்கார சொல்கிறதுலேருந்து பேசுறது. சரி, உங்களுக்கு வேலை இருக்கும், அப்போ அந்த வேலையை பாருங்கள்.
ஸோ என்ன சப்ஜெக்ட் பேசிட்டு இருந்தாலும் முடிச்சுட்டு அந்த நேரத்துக்கு அனுப்பிச்சு வச்சுருவாரு.
எப்படி? ஆமாம் ஆமாம் ஆமாம். அம்மா தவறுன வருஷம் கூட நடந்து போயிட்டு இருந்தோம் இங்கே ஆழியாரில். அப்போ இருமுறாங்க. ஸ்பீச்சின் போதே இருமுனாங்க. என்ன சாமி ரொம்ப வருதே அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைங்க, அம்மா அப்பா தவறுனாங்கல்ல, அவங்க நினப்பு குறுக்கில் வந்துடுது, அதை தணிக்கும் போது இருமலா வந்ததுன்னு ஒரு அனுபவத்தை சொல்கிறாங்க.
சயின்ஸ் அதுலயே இருக்காது.
வேற ஒன்று உடம்புக்கு ஒன்றும் இல்லை. இப்போ எண்ணங்கள் குறுக்கிடும், நம்ம எண்ணமே இன்னொரு எண்ணத்தில் குறுக்கிட்டு அதை எப்படி அதை மாற்றுறது, அதனால் என்ன வரும், உடல் நலத்தில் எப்படி பாதிக்கிறது அதை சொல்கிறாங்க. அதனால் கம்முன்னு போட போனாலும் சரி, என்ன சொல்லுவாங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே கொடுக்கறது. அதே அவங்க காரியத்தையும் பார்ப்பாங்க, ஓய்வு எடுக்கிறதுலேருந்து அந்த ஒரு சிறப்பு.
ஸோ எந்த ஒன்றிலும் அந்த கடமையை தவறாம செய்யணுங்கிறத அவர் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க.
ஆமாம், அதை செஞ்சு காட்டினது தான். அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, without proper justification you should not avoid your duties.
Correct.
அந்த வார்த்தையெல்லாம் நமக்கு வந்து ஒரு நிலை உயர நினைக்கிறவங்க மறக்கக்கூடாது.
Without any proper justification.
ஆமாம், பார்த்து பாருங்க, அதான் அளந்து தான் வரும், அது எப்படி வருதுன்னு தெரியாது.
என்ன வார்த்தையை அழகா போட்டிருக்காரு. <laughs>
என்ன சொல்லுவாங்க, அந்த அச்சு கூடத்தில் கம்போஸ் பண்ணுவாங்கன்னுவாங்க, பார்த்து பார்த்துக்காங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ம். பிரிண்டிங்.
ஒவ்வொரு சொல்லுக்கும் அடுத்த சொல்லுக்கும் அவருடைய பாடல்களோ அல்லது ஸ்பீச்லேயோ அல்லது எழுத்துலேயோ பார்த்தோம்னா அதை கூர்ந்து ஆராயணும். ஒவ்வொரு நிலையை உயர்த்துற மாதிரி இருக்கும் சொல்லடுக்கு. அது நாம் உயரும் போது நமக்கு அந்தந்த டியூனெல்லாம் நம்ம அறிவு நிலையில் ஊக்கப்படுத்தும். ஆமாம், எளிமையாகிக்கிட்டே இருக்கும். அதான் அங்கே சிறப்பு. முதல்ல பார்க்கும்போது ஏதோ புரியாததாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கணும் போது போக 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 ஆழ்ந்து செல்கிற ஒரு தன்மையை அவருடைய எழுத்துக்களை கவனிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு முறை சொன்னாங்க, அந்த அம்மையார் இருந்தாங்களே, அவங்க வந்து எனக்கு அவங்க பேச்சை தான் கேட்கணுன்ற மாதிரி நினச்சாங்க.
ம்.
அப்போது அவங்க ஒரு ஏற்பாடு செஞ்சாங்க கோலத்தில். அவங்களுக்கு சில விஷயம் தெரிஞ்சிருக்கு.
ம்.
இந்த கோலத்தில் இது பண்ணும்போது இவருக்கு அதுலேருந்து ஒரு வைப்ரேஷன், கோலத்தை பார்த்தா சில நேரத்தில் நம்ம அலங்கோலமாக இருக்குது, இது அழகாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி அவங்க பார்க்குறாங்க. அதுலேருந்து ஒரு வைப்ரேஷன் அவருக்கு துன்பமாக இருக்குது. வாழ்க வளமுடன் சொல்லிட்டு எங்கேருந்து வருது, என்ன செஞ்சது, அவங்களோட கடும் பற்று சாமிஜி தானாங்க தான் பேச்சு மட்டும் தான் கேட்கணுன்ற மாதிரி அவருடைய மனம், அவர் யாரும் இன்னும் சூரியனை கை மறைப்பார் இல்லைன்ற மாதிரி வானத்தை வளைக்க முடியுமா, அதை கட்டி போட முடியுமா, அது பேர அன்பில் நிற்கிது, பெரிய அறிவில் நிற்கிது. இப்போ நம்ம சிற்று அறிவில் எனக்கு தான் சொந்தம், ஏன் குரு நான் சொல்கிறதும் கேட்கணுன்ற மாதிரி அவங்க வாழ்த்தும் போது என்னாச்சு, அவங்களே வந்து இந்த ஏற்பாடுல அவங்களுக்கே நம்பிக்கை பார்த்தா கொஞ்சம் கோச்சிக்கின்னு போயிட்டு வந்தால் அவர் நம்மளை இது பண்ணுவாருன்ற மாதிரி அவங்களா வெளியே போயிட்டு வர, தன் உதவி இல்லாத இவரால் எப்படி வாழ முடியுன்ற மாதிரி
ம்.
அப்படின்னு நினச்சாங்க. அவங்களால தானாக வெளியே போய் திரும்ப வர முடியல. அந்த மாதிரி சூழல் அவங்களுக்கு ஏற்பட்டு போச்சு.
அதுவே அலையக்கம் தானா அதுவே மாறிட்டு.
அப்போ எப்படி நடக்குது பாருங்க.
அவர் அமைதியா இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு
அப்பா அதை சொல்லியிருக்காங்க பாருங்க, நம்ம அருட்காப்பை எடுத்துக்கொள்ளும் போது அந்த அருளலையில் எண்ணங்கள் குறுக்கிடும்.
ம்.
அந்த எண்ணம் குறுக்கிடும் போது அதில் அந்த அலை சுழண்டு கொண்டே இருக்கும், ஆகாச அலை நம்ம சுற்றி. அப்படி சுழண்டு வரும்போது அந்த அருள் அலைக்குள்ளே அவங்க எண்ணம் போகிறது, காந்தம் போகிறதுன்னா அந்த காந்தம் எப்படியெல்லாம் பிரதிபலிக்கும்.
ம்.
இப்போ நமக்கு அந்த காந்த உணர்வுலேயே நிற்கணும். எந்த சூழலிலும் யாரை பார்த்தா எதை பார்த்தாலும் அந்த காந்தம் எப்படி வேலை செய்யுதுன்னு நினச்சோம்னா அந்த நுணுகிய நிலைக்கு நம்ம மனம் போயிடும். அதுதான் காந்த உணர்வு. காந்த நிலைக்கு போகும்போது அதுவாக அந்த ரிப்பல் பண்ணிடும்.
ம்.
அது திரும்பி போகும்போது மோதப்படும் பொருளின் தன்மைக்கேற்ப தன்னை வெளிப்படுத்துன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு விதமான வித்தியாசமாக வரும். வேறு இடம் பார்க்கலாம், இங்கே ஏதோ இருக்குது, ஞாபகம் மறதியோ இல்லை அப்புறம் பார்க்கலான்ற மாதிரி அந்த எண்ணம் கொடுத்துடும்.
ம். ம்.
அந்த அருட்காப்புக்குள்ளே அவங்க எண்ணம் வந்தவொடனே அதுவாக பதில் மாற்றி சொல்லிடும்.
அந்த
அவங்க எண்ணமாக தோன்றி விலகிடுவாங்க.
சரி.
யார் எந்த ஒரு எண்ணத்தில் தான் நாம் மட்டும் எப்போதும் துரியாத்தில் இருக்க பழகணும். தவறிட்டாலும் அது மீட்டுக்கொள்ளும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. நம்ம எந்தெந்த நேரத்தில் அந்த ஒரு நமக்குள்ளே தோன்றி கொண்டிருக்க எண்ணத்தை ஆராய்ஞ்சிக்கினே இருக்கணும் நாங்கள் பாருங்கள்.
ம்.
அதை தான் அவங்க செஞ்சு காட்டினாங்க. அது அதுக்கு நேரம் அதுவே சொல்ல அதுவே கேட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே அன்பர்களை ரிசீவ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பதில் சொல்கிறதா இருக்கட்டும், எழுத்தில் அவங்க நூல்கள் எழுதுறதா இருக்கட்டும். ஒரு முறை சொன்னாங்க, சில நேரம் நான் 4 மணிக்கு எழுந்து வாழ்த்துவேன், ஒவ்வொரு ஊராக வருவேன்.
ம். ஒரு ஒரு எங்கெல்லாம் போனாரோ அந்த ஊரெல்லாம் ஒண்ணு ஒண்ணா ஞாபகப்படுத்தி.
சில ஊரில் வந்தால் நகர முடியலன்னார்.
அப்பா!
ம்.
இப்போ என்ன கருத்து, அங்கே ஏதோ கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் வாழ்த்து கொடுத்துட்டா பலன் வர்றது. அப்போ இதெல்லாம் நாம் செய்யணுன்றதுக்கு அவங்க சொல்கிறாங்க. திடீர்னு ஏன் அதை சொன்னாங்கன்ற மாதிரி.
ம்.
இப்போ நாமும் எப்படி வாழ்த்தணும், அது வாழ்த்துலேருந்து எப்படி அர்த்தத்துக்கு போகணும், அப்போ தேவையான இடத்துல நிற்கணும். இப்போ நான் அன்பர்கள் கூட கேட்பாங்க, வாழ்த்திக்கிட்டே இருக்கிற சாமி வேலை நடக்கலை. அப்படி இல்லைங்க, எப்படி வாழ்த்தணுன்ற அந்த வாழ்த்தும் போதே அந்த வாழ்த்தையே எண்ணமே உங்களுக்கு அங்கே என்ன குறை இருக்குது மாற்றணுன்றத சொல்லி கொடுக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் எண்ணத்தில் எண்ணமாக இருக்கணும். அந்த எண்ணம் வருதுன்னா அவங்களோட எண்ணமாக, நம்ம எண்ணமாக, இயற்கை எண்ணமாக, சமுதாய எண்ணமான்றதை கணித்து கொண்டே இருக்கணும்.
மனசு மட்டும் கணிச்சுக்கிட்டு இருக்கணும். வெளியில நம்ம எதுவும் தெரிஞ்சு
அது இறைநிலையில இருந்துட்டாலே அது வர்றது அதுவாக பிரித்து பிரித்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
maharishi வந்து அதனாலேயே வந்து நெறைய நேரங்கள்ல பார்த்தோம்னா வந்து பெருசா எதையும் வந்து வெளிப்படுத்திக்க மாட்டார். அத எக்ஸ்பிரஸ் பண்ணாம பேசாம அப்படியே. ஆனா அந்த அலையில நடக்கிறத மட்டும் கவனிச்சிட்டு இருக்கிறது.
ஆமாம்,
அதுக்கு தகுந்தாற் போல வந்து என்ன தனக்குள்ளார மாத்திக்கணுமோ அத மட்டும் மாத்திக்கிறார்.
இப்போ சாதாரணமாக தலையீடு குறுக்கீடு வேணான்றாங்கல்ல, அந்த மாதிரி எவ்வளோ வேலைகளில் சங்கத்தை நடத்துறதுல எத்தனை எத்தனை வித்தியாசமான அன்பர்கள் வருவாங்க.
ம்.
அவங்க எல்லாம் எப்படிலாம் தெரியாதனமாக நடந்துக்குவாங்க. அதெல்லாம் வந்து காலத்தால் அவங்களாலேயே தெரிவிச்சுட்டு அவங்களாலே விளக்குற மாதிரி. யாரையுமே இவங்க ஒரு பேராசிரியரை பற்றி ஒரு முறை குறை சொன்னபோது கூட அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் சரியாயிடுனாங்க.
குறை
திரும்ப திரும்ப அன்பர்களே சொல்கிறாங்க, அவங்க அன்பர்களே.
ம்.
சரி, அப்போ அவரை பொறுப்புலேருந்து விடுவித்துருங்கன்ட்டு மூணாம் நாள் தான் சொல்கிறாரு.
பொறுமையா வந்து வாய்ப்பு குடுப்பாங்க.
அப்போ வாழ்த்தி பார்க்குறாரு. அவரே 2 நாள் 3ஆம் நாள் கிளம்பிட்டார் சொந்த ஊருக்கு.
ம்.
இந்த அலை இயக்கம் அவர் கூட்டு பேசவே இல்லை, இவரும் அவரும் அங்கே தான் இருந்தார். அப்படி ஒரு தீர்வுகளை எப்படியெல்லாம் செய்ய முடியுது, அதால் தான் அவங்க பெரிய நிலையில் இருந்தாங்க. சின்ன சின்ன விஷயத்துலேயும் நம்ம சிக்கிக்கிட்டு குடும்ப பிரச்சனைகளோ அலுவலக பிரச்சனையோ அல்லது சங்க பிரச்சனையோ கூட நம்ம அதிகமாக சிந்திப்போம்.
பேசாமலே இருந்து சாதிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாரி.
அப்போது அடுத்தவங்க சொல்கிற கருத்துக்களை வாங்கிறதுலேருந்து அதுக்கு எப்படி நமக்கு எப்படி ஆறுதல் சொல்லலாம், இது பண்ணலாம். அதே சமயம் செய்ய வேண்டியதாக இருந்தால் எப்படி குறையே சொல், மற்றவங்களாம் குறை சொன்னாங்களே தவிர இவங்க வாயால் குறை வரல.
சொல்லு சாமிஜி சொல்லவே இல்ல.
இதெல்லாம் பார்க்கணும்.
ஆனா வந்து குறைய வந்து சரிப்படுத்திடுறாரு.
தீர்வு என்ன பிரச்சனை? நாமெல்லாம் வந்து பிரச்சனையிலே நிற்போம், பிரச்சனையே பேசிக்கிட்டு இருப்போம்.
ம்.
ஆனால் அவங்க தீர்வுக்கு போயிடுறாங்க. அந்த தீர்வை பார்க்கும்போது அது பொருத்தமானதாகவும் ஆப்டாகவும் தானாக நடக்கிற மாதிரி இருக்குது. இவங்க தான் செய்யணும்னா அதுக்குரிய மாதிரி
அப்ப வந்து இப்படி maharishi வந்து நெறைய நேரங்கள்ல பார்த்தோம்னா இறைநிலையிட்ட விட்டுறாரு.
அவன் இறைநிலையில தான் இருக்கிறாங்க. அந்த நிலை என்பது நாமெல்லாம் அடைய வேண்டிய ஒரு நிலை. அதுக்கு அவரை நினச்சி நினச்சி அவருடைய செயல்களை, கருத்துக்களை சிந்தனையில் போகும்போது தான் அது புரியவும் அதை கடைபிடிச்சு பார்ப்போமேன்ற ஒரு ஊக்கமும் வருதுங்க. ஏன்னா தெரிஞ்சுக்கிறது எல்லாம் தெரியலாம். அது கூட ஒரு தடவை சொன்னாங்க, எனக்கு 100 தெரியும், இந்த நேரத்துக்கு உங்களுக்கு எத்தனை கொடுக்க முடியும்? 10 கொடுக்கலாம். எத்தனை வாங்குவீங்க? அதில் எத்தனை வீட்டுக்கு எடுத்துன்னு போவீங்க? அதில் எத்தனை சாப்பிடுவீங்க?
கரெக்ட்.
அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சதுன்னாரு.
ம். நெறைய எடுத்துக்கணும்னு நெனைப்போம்.
இது எவ்வளோ ஆசை 100 கொடுங்கன்னு. ஆனால் வாங்குறதுக்கு நம்முடைய அறிவுக்கு அந்த நேரத்துக்கு சரி அதை எடுத்துன்னு போயிருந்தா மறந்து போடுறோம்ல, எங்கே கொண்டு போய் வச்சேன்னு தெரியல.
அவருக்கு எவ்வளோ
அப்போ எத்தனை அனுபவிக்கிறோம்? அதுதான். அப்போ அனுபவிக்கும் போது தான், நீங்கள் செயல்படுத்தும் போது தான் கற்றுக்குறீங்கன்றது தான் விளக்கமாக அது பாருங்கள்.
அதுதான். ம்.
ஆரம்பத்தில் ஒன்றும் புரியல, சொன்ன உடனே நமக்கு ஒன்றும் புரியல.
ம்.
அதையே சிந்திக்க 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 அந்த வார்த்தை நம்மளை அழைச்சிக்கிட்டே போகுது. அவர் கூட வர்றாரு, அவருடைய எண்ணம் கூடவே வந்து நம்மளை முடிவு நிலை வரைக்கும் கொண்டு போகுது.